உலகம் முழுவதும் வாழக்கூடிய Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. செப்டம்பர் மாதம், இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள், பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் 15ஆம் தேதி வரையிலும் சூரியன் சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். இத்தனை நாளாக உலகமே கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை. காரணம், கன்னியில் இருந்த செவ்வாய். பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு 2 மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும், அல்லது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்து அதிகமாக செலவு பண்ணாலும், நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த விரயங்களை அடுத்து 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 வரக்கூடிய செலவுகளை, அந்த எக்ஸ்பென்சஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்கவே முடியாது. கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். கடல் ஏதாவது வற்றி போய் நம்ம பார்க்க முடியுமா? ஆனால் கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகுமா? அப்போ அந்த அளவுக்கு ட்ரையாக கொண்டு வந்துருமா? இது ஜோதிட சொல். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உண்மையிலேயே கடந்த 2 மாதங்கள் அந்த செவ்வாய் கன்னியில் இருக்கிறவர்களும் யாராக இருந்தாலும் சிஎம்ஏ 4 நாள் போய் ஹாஸ்பிட்டல் இருந்துட்டு வந்தாருன்னா பார்த்துக்கோங்க. அப்போது அது நிறைய கமாண்ட் இருக்குது, நமக்கு வேணாம். அப்போது யாராக இருந்தாலும் அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்தது. அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் 12 ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். செலவுகளை கண்ட்ரோல் இல்லாமல் என்னை மீறி போய்கிட்டு இருக்கு சாமி, என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை, எனக்கு நடக்கக்கூடிய செலவுகளை தடுக்க முடியவில்லை. தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு செலவு வருது, தூங்கி எழுந்தோம்னா என்ன ஃபோன் வருமோ, இன்றைக்கி எந்த பொருள் என்ன வேலை வைக்குமோன்னு தெரியல, ஆஃபீஸ் என்ன நடக்குமோன்னு தெரியல, அல்லது கம்பெனியில் எந்த பொருள் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல, என்ன வேலை வைப்பாங்கன்னு தெரியல, இல்லை எந்த டிரைவர் கால் பண்ணுவான்னு எனக்கு தெரியல சாமி. அப்போ தூங்கி எழுந்தோம்னா அந்த பயம் இருக்குது, இன்றைக்கி என்ன செலவு வரப்போதோ, என்ன கால் வரப்போதோ, என்ன ஃபோன் வரப்போதோன்னு. அந்த மாதிரி வீண் செலவுகள் இருக்குமேயானால், வீண் விரயங்கள் இருக்குமேயானால், அந்த சிறு சிறு விபத்துக்கள் அதெல்லாம் இருக்குமேயானால் அவையெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக போது. மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். செவ்வாய் மாறிடுறாரு, அதனால் இயல்பு நிலைக்கு நீங்கள் எல்லாம் திரும்பி வந்து விடுவீர்கள். அதே போல் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை, சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்த காரணத்தினாலே நிறைய குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம், செவ்வாய் சனி சேர்ந்தாக்கா அதுவும் இந்த கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது ஆப்ரேஷன், சிறு சிறு ஆப்ரேஷன், கட்டினாலே ஒன்று அது கர்ப்பப்பையில் வரக்கூடியதாக இருக்கும், இல்லை செஸ்ட்டு கேன்சராக இருக்கும். அந்த மாதிரி இதேன்னு ஒன்று கட்டி தான், அதான் விஷயம். அப்போ உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது. ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு, சின்ன சின்ன விபத்துக்கள், கீழே விழுந்துட்டேன், மேலே விழுந்துட்டேன், வண்டியில் போகும்போது இப்படி ஆயிடுச்சு, இந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள், எலும்பு முறிவுகள் போன்ற இன்ஜுரிஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாகக்கூடிய காலம். ஸோ ஹெல்த் வைஸ் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஸோ ரெண்டு சப்ஜெக்ட், ஒன்று மனமகிழ்ச்சி, நிம்மதி, செலவுகள் குறையும். இன்னொன்று ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது. அதே போல் இந்த textile business, gold business, architect செய்யக்கூடியவர்கள், ஆட்டோ கேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்காந்துருக்கிறாரு. அதே போல் தியேட்டர்ஸு, மால் சென்டர்ஸு, அப்புறம் திருமண மண்டபங்கள், இதெல்லாம் சுக்கிரனுடைய காரகத்துவம் எங்கெல்லாம் அப்ளை ஆகுமோ இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. ஸோ இப்படி நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டே போகலாம். வாருங்கள், உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த மேஷ ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான்.
இதனால் வரையில் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருந்து வந்தார். அப்போ 6ஆம் இடம்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அப்போ நேற்றைய வரையிலும் இந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி வரையிலுமே கூட செப்டம்பர் 16லேருந்து மேஷராசிக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதம் ஒரு 15 டேஸ் சார் நிச்சயமாக என்னால் சொல்ல முடியும். மேஷராசி என்பவர்களுக்கு குறிப்பாக அந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடிய, டெக்ஸ்டைல் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, விவசாயி, பருத்தி உற்பத்தி பண்ணுற விவசாயி இருக்கார், இந்த பருத்தியிலிருந்து அது ஷோரூம் வந்து சேர்கிற வரையிலும் இன்னும் அந்த ஃபீல்டில் எங்கெல்லாம் அது தறி இருக்கலாம், மில்லாக இருக்கலாம், டிசைனராக இருக்கலாம், என்ன வேணாலும் டெக்ஸ்டைல் ஃபீல்டு அவ்வளோதான். கார்மெண்ட்ஸு, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எல்லாம் இன்க்ளூடிங் அதில் டெக்ஸ்டைல் ஃபீல்டு, ஹோல்சேலு, அதே போல் கோல்டு பிஸ்னஸ், அதே போல் தான் ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு ஃபீல்டு, அந்த பில்டர்ஸு, டிசைனர், இன்னும் சொல்லப்போனால் கேடு, பிளானர்ஸு. அப்போது இந்த மாதிரி எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான். பொதுவாக மேஷராசி அப்படின்னு சொல்லிட்டாலே லாஸ்ட் ஒரு 2 மந்த்ஸாக, அதாவது ஜூலை ஆகஸ்ட் கண்ணாமினானு செலவு, எதிர்பார்க்காத செலவு. டக்குன்னு இந்த மாதம் எனக்கு ஒரு 40,000 ரூபா செலவாச்சு. என்னப்பா பண்ணேன்? கம்ப்யூட்டர் போயிடுது சார் திடீர்னு. ஆஃபீஸாக இருக்கும், கம்பெனியாக இருக்கும், ஒரு ஏசி போயிருக்கும், ஒரு இபி ஒர்க்காக இருக்கும், ஒரு மிஷின் ரிப்பேர் ஆகிட்ருக்கும், சம்திங் ராங். இல்லைன்னா வேலை செய்கிறவங்க இது என்ன நமக்கு செலவு வச்சுருப்பாங்க, ஒரு வண்டி விபத்தாக இருக்கும், ஆக்சிடெண்ட்டாக இருக்கும், டிரைவர் ஏதாவது வேலை வச்சுருப்பான். இப்படி மேஷ ராசியாக இருப்பார்களேயானால் அதிகமான மனக்கவலை, மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும். சரி, நீங்கள் யாராக நீங்கள் வந்து எனக்கு வந்து சிஎம் தெரியும்னு சொன்னாலும் சரிதான், எனக்கு பிஎம் தெரியும்னு சொன்னாலும் சரிதான். ஒரு படத்தில் விவேக் சொல்வாரே அந்த மாதிரி. ஸோ நெருங்கிய உறவுகள், ஒரு ஹைஃபையான நெட்வொர்க் இருக்குது எனக்கு, ஒரு ஹையஸ்ட் நெட்வொர்க் இருக்குது எனக்கு. என்னோடய நெட்வொர்க் எல்லாமே ஒரு ஹைஃபையான லெவல் தான் சார், நான் ஒரு வேறு கிரேடு அப்படி நீங்கள் சொல்பவர்களாக இருந்தாலும், ஏன்னா நீங்கள் எத்தனையோ நம்ம நல்ல நல்ல குடும்பங்கள், ஒரு கௌரவமான குடும்பமாக இருக்கும், நல்ல கஷ்டப்பட்டு உயர்ந்த ஒரு குடும்பமாக இருக்கும். பிறர் பொருளுக்கு ஆசைப்படாதவங்க மேஷராசி என்பர்கள். அவன் பொருள் எனக்கு வேணாம் சாமி, நான் சம்பாதிக்கிறது எனக்கு இருந்தால் போதும்.
இதே போலத்தான் நம்ம சென்னையை சேர்ந்த ஒரு அற்புதமான மேஷராசி அன்பர், அன்பு தெய்வம், நியாயமான குடும்பம், தர்மத்தை மீறி எதுவுமே அவங்க இன்னொருத்தர் பொருள் நமக்கு வேணாம் சாமி. அதனால தான் பாருங்கள், அந்த செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று அவருக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இன்னொருத்தர் பொருளை காப்பாற்றி கொடுக்க நம்பிக்கையாக இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஒருத்தருடைய சொத்து பத்துக்களை நிர்வாகம் பண்ணக்கூடிய இவருக்கு எதுவுமே டச்சே கிடையாது, காப்பாற்றணும் அவ்வளோதான். இவர் வாழ்கிறவர்களும் வாழ்ந்துக்கலாம், இன்னொருத்தருடைய பொருளை பாதுகாத்துன்னு இருக்கார். அப்போ அவங்களுக்கும் ஒரு சில டஃப் வருது, ஒரு குடும்ப முன்னேற்றம், பசங்க படிக்கிறாங்க, வளர்ச்சி. அப்போது இந்த மாதிரி மேஷராசி என்பர்களே, நீங்கள் எந்த உலகம் முழுவதும் வேர்ல்டு வைடு நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் பிஸ்னஸில் உங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இருக்கா, லாபம் கிடைக்க மாட்டேங்குதா, வரவு செலவு இல்லாமல் இருக்கா, டிரான்சாக்ஷன் கம்மியாக இருக்குது சாமி, என்னால் வந்து இஎம்ஐ கட்ட முடியல, எனக்கு ஃபண்டு ரொட்டேஷன் இல்லை, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ட்ரபுள் இருக்குமே ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு மேல் இது சரியாகும். அதே போலத்தான் உத்தியோகம், ஜாபு. சார், நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு எதிராக ஏதேனும் வீண் வழக்குகள் இருக்குமேயானால், ஜாபு ரிலேட்டடாக உங்களுக்கு ப்ராப்ளம், அதில் அப்படி இல்லாட்டா உங்கள் பேரில் ஏதேனும் ஒரு என்கொயரி, அது வீண் பழியாக இருக்கலாம், அபாண்டமான பழிகளாக இருக்கலாம், உங்களை பிடிக்காம வெறுத்து உங்களை கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளாமல் வேணும்னு உங்கள் மேலே ஒரு அபாண்டமாக பழியை போட்டு வெளியே அனுப்பலாம். நீங்கள் போய் ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்கலாம், உங்களை காப்பாற்றுங்க சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை, என்னை வேலையிலேருந்து என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு ஒரு அபய குரல் கேட்குது மேஷராசிக்கிட்ட இருந்து. உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். அந்த மாதிரி வேர்ல்டு வைடு நீங்கள் எந்த ஜாபாக இருந்தாலும், ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ எனி ஜாப், எந்த செக்டரில் நீங்கள் ஒர்க் பண்ணாலும் ஜாபில் ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால், என்கொயரிகள் இருக்குமே ஆனால், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலைப்படாதீங்க மேஷ ராசி அன்பர்களே, அவையெல்லாம் கூட இந்த மாதம் சரியாகும்.
அதுக்கெல்லாம் வழிவகை உண்டு, ஜெயிக்கிறதுக்கான வழி இருக்குது, தப்பிச்சுக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்குது, பரிகாரங்கள் உண்டு. அதை அறிந்து செய்வீர்களேயானால் வெற்றி நிச்சயம் மேஷ ராசி அன்பர்களே. அப்போ வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான சிக்கலில் நீங்கள் இருந்தாலும், எந்த மாதிரியான சிக்கலில் நீங்கள் இருந்தாலும் அந்த சிக்கலிருந்து வெளிவரக்கூடிய மாதம். அதே போலத்தான் உடல்நிலை ஆரோக்கியம், ஹெல்த்து வைஸு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வேணும். நான் தான் சொன்னேன், இந்த குடும்ப பெண்கள், அந்த குடும்பத்துக்கு அது அவங்க வந்து ரொம்ப முக்கியம். பெண்கள் இல்லைன்னா, ஆண்கள் இல்லைன்னா கூட பெண்கள் ஏதோ தப்பிச்சு உருண்டு பிறண்டு எழுந்து வந்துடுவாங்க கஷ்டப்பட்டு. பெண்கள் இல்லாமல் குடும்பம் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்படி பார்க்கின்ற பொழுது மேஷராசி அன்பர்களே, உடல்நிலை ஆரோக்கியம், திடீர்னு ஒய்ஃபுக்கு இந்த மாதிரி ஒரு செஸ்டில் மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, அல்லது கர்ப்பப்பை கட்டியாக இருக்கலாம், இல்லை லேடராக இருக்கலாம், இல்லை செஸ்ட் கேன்சராக இருக்கலாம், பிளட் கேன்சராக இருக்கலாம். ஏன்னா இந்த செவ்வாய் ஆறாம் ரத்தம் சம்பந்தப்பட்டது. நான் ஏன் ஸ்பெசிஃபிக்காக அதை சொல்கிறேன்னா காரணம் இருக்குது. அப்படி இல்லைன்னா பிளட்டு ரிலேட்டடான டிசீஸ், அப்போ ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதுவும் இருந்தால் நல்ல மருத்துவம் கிடைக்கும், நல்ல டாக்டர் கிடைப்பாங்க, உண்மையான மருந்து கிடைக்கும், ஆயுள் பாவம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம், நீடோடி வாழ்வீங்க மேஷராசி அன்பர்களே. அப்போ இதுக்கெல்லாம் உரிய பரிகாரங்கள் தான் கை கொடுக்கும். நல்லா வீட்டில் நல்லா ஜம்முன்னு அலோபதி உங்கள் ட்ரீட்மெண்ட்டை மட்டும் நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை பண்ணுங்கள், வழிபாடு ஒரு பக்கம் பண்ணுங்கள். மருந்து மாத்திரை எப்படி காப்பாற்றுதோ அதை போல் கிரகம்தான் உங்களை காப்பாற்றும், தெய்வந்தான் துணை நிற்கும். அப்போ நோய்கள் இருக்குமேயானால், உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமேயானால் அவையும் சரியாகும். திருமணங்கள் கைகூடும். மெயினாக ரெண்டாவது கல்யாணம். நான் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு, என் பொண்ணுக்கு 30 வயசு ஆகுது சாமி, ரெண்டாவது கல்யாணம் பண்ணணும். கவலையே படாதீங்க. உங்கள் ஜாதகம் அதில் உள்ள சிறு சிறு குறைகள் ஏதானும் இருக்கும், அந்த குறைகளை நிவர்த்தி பண்ணியாச்சு, ஜாதகம் பார்த்தா தெரிஞ்சிடும். அது சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்வீர்களேயானால் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் நடந்தே தீரும். கவலைப்படாதீங்க, நல்லது நடக்க போகுது.
ஸோ இதெல்லாம் காமனான ப்ரெடிக்ஷன்ஸ். நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்க சாமி, எனக்கு இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது, நீங்கள் சொன்னது கரெக்டு, எனக்கு இது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதுக்கு உங்கள் ஜாதகம்தான் பேசும், உங்கள் ஜாதகம்தான் முக்கியம். நன்றி, நமச்சிவாயம், ஜெய்வராகி. அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் ராசிநாதன் சுக்கிர பகவான் கேந்திரம் ஏறி இருக்கிறார். சரி, நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் ரிஷபத்திற்கு சிறப்பு. இதனால் வரையில் உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் மூன்றாம் இடத்துல கடகராசியில் இருந்தார். அப்போ அந்த மூன்றாம் பாவம் என்பது சனிக்கு திரிகோணமாக அமைந்து விட்டது. ராகு கேதுக்கு 6 8 போச்சு. உங்களால் ஒன்றும் செயல்பட முடியல. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியவில்லை. நான் அதுதான் பதிவின் தொடக்கத்தில் சொன்னேன். ஒரு சாதாரண நிலையிலிருந்து கடுமையாக உழைச்சி முன்னுக்கு வந்த ஒரு குடும்பம், இன்னும் சொல்லப்போனால் நமக்கு தெரிஞ்சு நியாயமான குடும்ப, நியாயமான தர்மமான குடும்பம், தெய்வ பக்தி உடைய ஒரு குடும்பம். அவங்க இன்னொருத்தர் ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க, ஒரு கனெக்ஷன் இருக்குது, அவங்களுடைய பொருள் அசட்ஸு இதெல்லாம் பாதுகாக்க வேண்டியது அவங்க பொறுப்பு, அவ்வளோதான். இருக்கிறவெல்லாம் அனுபவிச்சுக்கலாம், ஒழுங்காக பார்த்துக்கணும், எப்போ கேட்குறாங்களோ கொடுத்துடணும். அப்போது அவங்களுக்கு கூட நிறைய ட்ரபுள்ஸ், அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நிறைய ட்ரபுள், கஷ்ட நஷ்டங்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், மெயினாக கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் போனது. பல இடங்களிலும் ரொட்டேஷனுக்காக பல இடங்கள்லையும் பைசா வாங்கினது. அப்போ இந்த மாதிரி பிஸ்னஸில் ஃபண்டு ரொட்டேஷன்ஸுக்கான கஷ்ட நஷ்டங்கள் அல்லது ஃபண்டு டிமாண்டு, பண பற்றாக்குறைகள், கொடுக்கல் வாங்கல்ல வரக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதெல்லாம் எவ்வளவோ முயற்சி செய்துமே கூட எதுவுமே நடக்க மாட்டேங்க சாமி, வெறுத்து போகுது. மெயினாக கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியாமல் போவது. அது எங்கே வேண்டுமானாலும் குடும்பமாக இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், தொழில் செய்யக்கூடிய இடங்களாக இருக்கலாம். அப்போ எங்கேயாக இருந்தாலும் அந்த கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியவில்லையா? கவலை வேண்டாம் ரிஷப ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும்.
பிஸ்னஸ் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், கம்பெனி பெரிய பெரிய கம்பெனிஸ் ஃபேக்ட்ரிகளாக இருக்கலாம். ஏன்னா நம்ம எத்தனையோ கிருஷ்ணகிரி, தர்மபுரி, ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பெங்களூர் பெரிய சிப்காட் நிறுவனங்கள், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், எத்தனையோ பெரிய கம்பெனிகளுக்கு ஃபேக்ட்ரிகளுக்கு நாம் நேரில் சென்று பரிகாரங்கள் செய்து நல்ல முறையில் அது அவங்கள அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் கொண்டு வந்திருக்கோம். ரிஷபராசியில் சொல்கிறேன். அப்போ ரிஷப ராசி அன்பர்களே, கவலை வேண்டாம். தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் பிஸ்னஸ் நடக்கலை, 2 மாதமாக பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக இருக்குதுங்க சார். அந்த மாதிரியெல்லாம் ப்ராக்டிக்கலாக நார்மல் லைஃப்பில் டே டு டேயில் ஏதேனும் உங்களுக்கு ட்ரபுள்ஸ் இருக்குமே ஆனால், பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அவையெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் நன்மைகள் நடக்கும், பிரச்சனைகள் குறையக்கூடிய மாதம். காரணம் என்ன? உங்கள் ராசிநாதன் 4ஆம் இடத்துக்கு கேந்திரம் ஏறி இருக்கிறார். சார் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குது சார் இந்த மாதம் உங்களுக்கு. ரிஷபராசி நேயர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும், உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும், மாணவ செல்வங்களாக இருந்தாலும், ஸ்பெசிஃபிக்காக யங்ஸ்டர்ஸ் ஒரு 20 21 வயசுலேருந்து 45 வயசுக்குள்ளே, ஸோ அந்த 21லேருந்து 45க்குள்ளே இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு இந்த ரிஷபராசியாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் இருக்குது. அதிர்ஷ்டம்னா என்ன? நல்ல வேலை கிடைக்கலாம், ஜாபில் இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கலாம், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம், சேலரி இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்கலாம். அல்லது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகலாம், டிரான்சாக்ஷன்ஸ் கிடைக்கலாம். ஸோ அன்பிலீவபிள் இன்கம், வராத பணங்காசுகள் வந்து சேரலாம், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படலாம். அல்லது பிஸ்னஸ் பண்ணுறீங்க, கம்பெனி ஃபேக்ட்ரிஸ் வச்சு ரன் பண்ணுறீங்க, சம்திங் ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, share market, stock market, account section, cinema துறை, கலைத்துறை, ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கிறீங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ராசிநாதன் கேந்திரம், இன்னும் கூட ஒரு சில ரிஷபராசி என்பவர்கள் மனசில் நினைச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நல்ல விஷயங்கள் நடக்கும். மனசில் நீங்கள் ஒரு சில விஷயங்கள் நினச்சிட்டு இருக்கிறீங்களா, அவை கூட ஜெயிக்கிறதுக்கான அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போலத்தான் குடும்பம், ஃபேமிலி, ஒரே குடும்பத்தை நினச்சி கவலையாக இருக்கா, பிள்ளைங்களை பற்றிய கவலைகள், சினிமா துறையாக இருக்கலாம், கலைத்துறையாக குடும்பங்களாக இருக்கலாம், அரசியல் துறையை சார்ந்த குடும்பங்கள், டாக்டர்ஸ் அந்த மாதிரியான ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், வழி வழியாக அடுத்து அடுத்து தொழில் செய்யக்கூடியவர், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மெயினாக ஆன்மீகத்தை சேர்ந்தவர்கள், அதே போல் சுக்கிரனுடைய சாரம் சினிமா துறை, கலைத்துறையை சார்ந்த குடும்பங்கள். அப்போ குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனையா, பசங்க சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, பெற்றோர்கள் சொல்கிற பேச்சை கேட்காம இருக்கிறது, பிரிவுகள், அது கணவன் மனைவிகளாக இருக்கலாம், பெற்றோர் பிள்ளைகளாக இருக்கலாம், அண்ணன் தம்பிங்களாக இருக்கலாம், அந்த மாதிரியெல்லாம் பிரிவுகள் இருக்குமே. ஆனால் அந்த பிரிவுகள் எல்லாம் கூட விலகி நல்ல முறையில் முன்னேற்றத்திற்கான காலம். அந்த பிரிவுகள் எல்லாம் கூட விலகி முன்னேற்ற, குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். இன்னும் ஒரு அற்புதமான நல்ல விஷயம் சொல்லவா, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய காலம். பிரிந்த உறவுகள் ஒன்று, முருகப்பெருமானுடைய நல்லாசிகள் உண்டு. அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் முருகப்பெருமானுடைய திருத்தலங்களுக்கு சென்று வாருங்கள். அப்போது அதே போல் இரண்டாவது திருமணம் நடக்கும். சாமி இன்னும் எனக்கு முதல் கல்யாணமே நடக்கலை, முதல் கல்யாணமும் நடக்கும், முயற்சி எடுங்க. ஏன் கல்யாணம் நடக்கலைன்னு பாருங்கள், ஜாதகத்தை கொண்டு போய் காட்டுங்க, நல்லது நடக்கும். அதே சமயம் இரண்டாவது திருமணம், இந்த செகண்ட் மேரேஜை பொறுத்த வரையிலும் அது பெண்களாக, குறிப்பாக பெண்கள் 30 வயசு ஆகுது, 32 வயசு ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகலை, செகண்ட் மேரேஜ், கவலைப்படாதீங்க ரிஷப ராசி நேயர்களே, திருமணங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணங்கள் தள்ளி ஏற்பாடாய் நின்று போகிறது, தடைப்பட்ட திருமணங்கள், தள்ளி போன திருமணங்கள். அதே சமயம் வயோதிக திருமணம் ஒரு பக்கமாக யோசிக்கிறது, ஆசைப்படுறது, காதல் திருமணங்கள், அப்போ காதல் பிரிவுகள் இல்லை, அதில் ஜாதக பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் இல்லாமல் இருக்கிறது. இப்படியெல்லாம் உங்கள் திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் குறைந்து திருமணங்கள் நடைபெறும்.
அப்போ இதெல்லாம் ரிஷபராசிக்கு இன்னும் கூட நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம். சாமி நீங்கள் சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் எனக்கு பொருந்தது, அப்படியே எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. என் பக்கத்தில் நின்று பார்த்தா மாதிரி பேசுகிறீங்க சாமி, இவ்வளோவும் எனக்கு நடந்தது, இது எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்கள் ஜாதகம், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். நன்றி, நமச்சிவாயம்.